10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கும் பிரதமர் மோடி இந்த தேர்தலில்தான் காங்கிரஸ் வைக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்கிறார். காரணம், பாஜகவின் NDA கூட்டணியோ பாஜகவோ கடந்த 2 தேர்தல்களைப் போல வெல்ல முடியாது என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். அதனால் காங்கிரஸ் கட்சியை அதிக அளவு டேமேஜ் செய்கிறார். பொதுவாக காங்கிரஸ் கட்சியினர் எவரும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசுவதில்லை. அது பாஜகவினரின் வெறும் வாய்க்கு அவல் போடுவது போல இருப்பதால் பிரச்சார பொறுப்பை ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, ஜெய்ராம் ரமேஷ் என நால்வரும் பார்த்து கொண்டிருக்க ஏனையோர் கட்சி பணிகளில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும் என காங்கிரஸ் முடிவெடுத்தது. பாஜகவுக்கோ சர்ச்சைக்குரிய நபர் வேண்டும், அவர் காங்கிரஸ்காரராக இருக்க வேண்டும். சர்ச்சைக்குரிய நபர் இந்துவாக இருக்கக்கூடாது, மைனாரிட்டியாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில்தான் காங்கிரஸ் ஓவர்சீஸ் தலைவர் Sam Pitroda சிக்கினார். உண்மையில் அவர் பெயர் கிறிஸ்தவ தோற்றத்தில் இருக்கிறதே தவிர அவர் கிறிஸ்தவர் அல்ல. அவர் 2018ஆம் ஆண்டு நான் ஒரு பெருமை மிக்க இந்து என ட்விட்டரில் பதிந்தார். யார் இந்த Sam Pitroda? சாம் பிட்ரோடாவின் பயணம் ஒடிசாவின் போலங்கீர் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் தொடங்கியது. அவரது தாத்தா தச்சராகவும் கொல்லராகவும் வேலை செய்தார். அவரது தந்தை தனது மகன் குஜராத்தி மற்றும் ஆங்கில மொழி கற்க வேண்டும் என்று விரும்பினார். எனவே அவரையும் அவரது மூத்த சகோதரர் மேனக்கையும் படிக்க அனுப்பினார். முதலில் குஜராத்தின் வித்யா நகரில் உள்ள சாரதா மந்திர் போர்டிங் பள்ளிக்கும் பின்னர் பரோடா பல்கலைக்கழகத்திற்கும் அனுப்பினார்கள். அங்கிருந்து Sam Pitroda இயற்பியலில் MSc தேர்வில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். சாம் பிட்ரோடாவின் இயற்பெயர் சத்யநாராயண் பிட்ரோடா. இவர் இந்தியாவிற்கு தொலைபேசி சேவையை கொண்டு வந்து சிறந்த கவரேஜ் வழங்கியதில் பெரும் பங்காற்றியதாக பாராட்டப்படுகிறார். இந்திரா காந்தியிடமும் இந்திய டெலிகம்யூனிகேஷன் என்ஜினியரிலும் பெரும் சாதனைகளை செய்தவர். 1987ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தியின் 7 முக்கியமான சயின்ஸ் மிஷனில் வேலை செய்தவர். ராஜீவ்காந்தியின் ஆலோசகர்களில் ஒருவராகவும் இருந்தார். இதனால் காந்தியின் குடும்பத்தினருக்கு நெருக்கமாகவும் இருந்தார். மன்மோகன் சிங் ஆட்சியிலும் ஆலோசகராக இருந்தார். இயல்பாகவே அறிவியல் மீது ஆர்வம் கொண்ட Sam Pitroda நீண்ட காலமாக இந்து அடிப்படைவாத எதிர்ப்பை தன் அரசியல் எண்ணமாக கொண்டவர். சமூக நீதி, அனைவருக்குமான சமவாய்ப்பு தொடர்பாகவும் இந்தியாவின் பன்மைத்துவம் தொடர்பாகவும் நீண்ட வெபினார்களில் பங்கேற்றவர். ராகுல் காந்தியின் அயலக பயணங்களை வடிவமைத்ததில் சாம் பிட்ரோடாவுக்கு பெரும் பங்குண்டு. ராகுல் காந்திக்கும் அவர் ஆலோசகராகவே இருந்தார். சரி, சர்ச்சைக்குரிய வகையில் Sam Pitroda என்னதான் சொன்னார்?
தி ஸ்டேட்ஸ்மேன் ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் Sam Pitroda, இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட நாட்டில் கிழக்கில் வசிப்பவர்கள் சீனர்களைப் போலவும் மேற்கில் வசிப்பவர்கள் அராபியர்களைப் போலவும் இருக்கிறார்கள். இதுபோன்ற பன்முகத்தன்மை கொண்ட நாட்டை நாம் ஒன்றாக வைத்திருக்கிறோம். தெற்கில் வசிப்பவர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போல இருக்கிறார்கள். நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். இந்தியாவில் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் வெவ்வேறு பழக்க வழக்கங்கள், உணவு, மதம், மொழி கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் மதிக்கிறார்கள் என்று கூறினார். மேலும் அப்பேட்டியில் Sam Pitroda, தங்களுக்கு இந்து தேசம் வேண்டும் என்று ஒரு தரப்பினர் நம்புகிறார்கள். எனது பார்வையில் மகாத்மா காந்தியை கொன்றவர்கள் அந்த பக்கம் இருக்கிறார்கள். இது சரியா தவறா என்பதை பற்றி நாம் விவாதிக்கலாம். அவர்களது கருத்துப்படி இந்தியா மற்ற மதத்தினருக்கு, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு இடமில்லாத இந்துக்களின் நாடு. நாட்டில் 20 கோடி இஸ்லாமியர்கள் உள்ளனர். அவர்களை நீங்கள் புறக்கணிக்க முடியாது என்றார் பிட்ரோடா. இவர்களின் இந்த கட்சி ராமர் கோவில், வரலாறு, பாரம்பரியம், ஹனுமன், பஜ்ரங் தள் போன்ற பிரச்சனைகளை சுற்றியே இயங்குகிறது என்றார். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக போராடினார்கள் என்கின்றனர். அந்த போராட்டம் இந்து தேசத்துக்காக அல்ல, மதச்சார்பற்ற தேசத்துக்காக நடந்தது. பாகிஸ்தான் மதத்தை தேர்ந்தெடுத்தது. அதன் கதி என்னவென்று பாருங்கள் என்றார். உலக நாடுகளிடையே இந்தியா ஜனநாயகத்தின் சிறந்த உதாரணமாக திகழ்கிறது. நாட்டின் மக்கள் 70 ஆண்டுகளாக மகிழ்ச்சியான குரலில் வாழ்ந்தோம். நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள். நாம் அனைவரும் வெவ்வேறு கலாச்சாரங்கள், மொழிகள், உணவுகளை மதிக்கிறோம். இதுதான் இந்தியா. ஜனநாயகம், சுதந்திரம் மற்றும் சகோதரத்துவத்தை மையமாக கொண்டது இந்தியா என்று நான் நம்புகிறேன் என்றார் Sam Pitroda. சாம் பிட்ரோடாவின் இந்த ஊடக பேட்டியை தேர்தல் பிரச்சாரத்தில் முன்வைத்த பிரதமர் மோடி, இன்று நான் மிகவும் கோபமாக இருக்கிறேன். யாராவது என்னை திட்டினால் நான் கோபப்படுவதில்லை, என்னால் பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் இன்று இளவரசரின் தத்துவ ஞானி, அவர் இளவரசர் என்று சொல்வது ராகுல் காந்தியை, இளவரசரின் தத்துவ ஞானி Sam Pitroda என்னை மிகவும் அவமானப்படுத்தியது எனக்கு கோபத்தை மூட்டியுள்ளது என்றார். நமது நாட்டின் தகுதி தோல் நிறத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுமா என்று யாராவது சொல்லுங்கள். அரசியல் சாசனத்தை தூக்கி வைத்துக் கொண்டு நடனமாடுபவர்கள் தோல் நிறத்தின் அடிப்படையில் என் நாட்டு மக்களை அவமதிக்கிறார்கள் என்றார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவையும் குறிப்பிட்டு காங்கிரஸ் கட்சியையும் குறிவைத்து தாக்கி பேசினார் பிரதமர் மோடி. Sam Pitroda சொன்ன கருத்தை கருப்பர்களை ஆப்பிரிக்கர்களோடு ஒப்பிடுகிறார் என்கிற மோடி கருப்பை அவர் அவமதிப்பதாக சொல்கிறார். உண்மையில் கருப்பு நிறத்தை அவமதித்தது யார்? கூர்ந்து நோக்கினால் கருப்பர்கள் என்று இன ரீதியாக பழிப்பது பிரதமர் மோடிதானே தவிர Sam Pitroda அல்ல.
I am from South India, I look Indian என நிர்மலா சீதாராமன் சொல்கிறார். நாம் நாட்டால் இந்தியர், ஆனால் வெங்காயம் சாப்பிடும் இந்தியரா சாப்பிடாத இந்தியரா என்றால் இந்த நாட்டின் 90% மக்கள் வெங்காயம் பூண்டு உண்ணுகிறவர்கள். வெறும் 3% பேர் மட்டுமே வெங்காயம் பூண்டு உண்ணாதவர்கள். ஆனால் நாம் இந்த வேறுபாடுகளையெல்லாம் கடந்து இந்தியர்கள். இந்த வேற்றுமையோடு தான் நாம் இந்தியர்களாக இணைந்திருக்கிறோம். மறைமுகமாக இதைத்தான் Sam Pitroda சுட்டிக்காட்டுகிறார். இதற்கு முன்னரும் Sam Pitroda பல சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொன்னவர்தான். கடந்த 2019ஆம் ஆண்டு மே மாதம் பிட்ரோடா சீக்கிய கலவரங்கள் குறித்து ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தார். அது பெரும் சலசலப்பை உண்டாக்கியது. அதன் பின்னர் புல்வாமா தாக்குதல் தொடர்பாகவும் பரம்பரை சொத்து வரி தொடர்பாகவும் சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இது எல்லாவற்றிலும் அவர் பாஜகவை குறிவைத்தே பேசினார். இந்தியாவை மத ரீதியாக பிளவுபடுத்துவதையும் நாடு முழுக்க மத ரீதியாக நடக்கும் கொலைகளையுமே கண்டித்தார். ஆனால் அவர் சொல்லும் கருத்துக்களை ஆராய்ந்தால் அதில் தவறொன்றும் இல்லை. இன்னும் நுணுக்கமாக ஆராய்ந்தால் ஒரு கம்யூனிஸ்டோ காங்கிரஸ் கட்சியோ திராவிட இயக்கத்தவரோ ஏன் தமிழ் தேசியரோ RSS அமைப்பை எதிர்ப்பவரோ சாம் பிட்ரோடாவின் கருத்து சரி என்ற முடிவுக்கே வர முடியும். ஆனாலும் அவர் கருத்து எதிர்க்கப்பட காரணம் இந்துத்துவம். இந்துத்துவம் எந்த அளவுக்கு இந்தியாவில் செல்வாக்கோடு இருக்கிறது என்பதற்கு சாம் பிட்ரோடாவின் கருத்து சரியாகவே இருந்தாலும் கூட அதை தவறாக சித்தரித்துவிட அவர்களால் முடிகிறது என்பதே யதார்த்தம். சரி, Sam Pitroda இப்படி ஒரு கருத்தை சொல்வதில் மோடிக்கோ பாஜகவுக்கோ என்ன பிரச்சனை இருக்க முடியும்? நிச்சயம் இருக்கிறது. காரணம், சாம் பிட்ரோடாவின் கருத்து RSSஇன் ஒற்றை வரலாற்றுக்கு எதிரானது. இந்தியாவின் பூர்வகுடிகள் ஆரியர்களே என்பதுதான் RSS எழுத விரும்பும் வரலாறு. திராவிடர்களின் சிந்துவெளி நாகரிகத்திற்கு பதிலாக RSS Saraswati நாகரிகம் என்கிறது. இன்னொரு பக்கம் பாஜக இந்தியாவில் உள்ள பல்வேறு இனங்களையும் இந்தியர்கள் என்ற ஒற்றை அடையாளத்துக்குள் சுருக்கி இந்துக்கள் என்கிறது. ராமரின் பிள்ளைகள் என்றும் கிருஷ்ணரின் அவதாரம் என்கிறது. இதெல்லாம் மானுடவியல் கருத்துக்களா என்றால் இல்லை. இது பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்ள நான் உங்களுக்கு 2 புத்தகங்களை பரிந்துரைக்கிறேன். யுவால் நோவா ஹராரி எழுதி தமிழில் வந்துள்ள சேப்பியன்ஸ் என்ற புத்தகமும் டோனி ஜோசப் எழுதி வந்துள்ள ஆதி இந்தியர்கள் என்ற நூலும் நாம் யார் என்ற உண்மையை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கின்றன. அவசியம் நீங்கள் இந்த 2 நூல்களையும் வாசிக்க வேண்டும். சரி, மானுடவியலாளர்கள் என்னதான் சொல்கிறார்கள்? 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் பூமி உருவானது. அதில் உயிரினங்கள் தோன்றியது 380 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு. வெறும் 60 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர்தான் ஹோமோ பேரினத்திற்கும் சிம்பன்சி எனப்படும் குரங்குகளுக்கும் பொதுவான மூதாதையர் தோன்றினார்கள். 25 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னரே ஹோமோ பேரினம் உருவானது. இப்படி உருவான மனித இனம் 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஆப்பிரிக்காவிலிருந்து யுரேசியாவிற்கு பரவியது.
அதிலிருந்து பல மக்கள் இனங்கள் உருவானது. வெறும் 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னர்தான் ஹோமோசேப்பியன்ஸ் இனம் கிழக்கு ஆப்பிரிக்காவில் உருவாகிறது. நமது அறிவு முழுமை பெற்றபோது மொழி உருவானது. மொழி உருவான போது அது வரலாறாக பதிவானது. இதெல்லாம் நடந்தது வெறும் 70,000 ஆண்டுகளுக்கு முன்னர்தான். ஹோமோ பேரினத்தில் இருந்து உருவான பல பேரினங்களும் அழிந்தன. எஞ்சியிருக்கும் நாம் தான் அந்த ஹோமோசேப்பியன்ஸ். நம்முடைய மூதாதையர்கள் ஹோமோசேப்பியன்ஸ் தான். இன்று முழுமையடைந்து விட்டதாக நம்பப்படும் நாம் ஆப்பிரிக்காவில் இருந்தே ஐரோப்பாவிற்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் ஆசியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் குடியேறினோம். நாம் கருப்பா சிகப்பா என்பதல்ல பிரச்சனை. ஹோமோசேப்பியன்ஸின் ஒரிஜினல் நிறம் கருப்புதான். பனிபடர்ந்த பிரதேசங்களில் வாழ்ந்தவர்களின் தோள்கள் வெள்ளையாக இருக்கிறது. இந்தியாவில் 2 பெரும் இனக்குழுக்களே உள்ளன. ஒன்று ஆரியர், இன்னொருவர் திராவிடர். இதில் யார் இந்த மண்ணின் பூர்வகுடிகள் என்ற விவாதம் நடக்கிறது. ஆரியர்களே இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் என ஒரு தரப்பினரும், திராவிடரே இந்த மண்ணின் பூர்வகுடிகள் என இன்னொரு தரப்பினரும் சொல்கிறார்கள். ஏன் தமிழ்நாட்டில் கூட சிலர் தமிழன்தான் இந்த உலகில் முதல் முதலாக தோன்றியவன் என்கிறார்கள். இவை எதிலும் உண்மையில்லை. நாம் அனைவருமே வந்தேரிகள்தான். ஆரியர்கள் இங்கு வருவதற்கு முன்பே ஹரப்பா, மொஹஞ்சதாரோ நாகரிகங்களில் செழித்தோங்கி இருந்தவர்கள் திராவிட பழங்குடிகளே. ஆப்பிரிக்க மூதாதையர்களின் தொப்புள் கொடி உறவுகள் நாம். நாம் கருப்பாக இருந்தால் ஆப்பிரிக்கர்களின் நேரடி உறவுகள் என பெருமை கொள்ளலாம். ஆரிய இனத்தவராக இருந்தால் எங்கெங்கோ சுற்றி வந்து சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அவ்வளவுதான். இதுதான் தோராயமாக உலக மானுடவியலாளர்கள் சொல்லும் உண்மை. அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மையும் இதுதான். Sam Pitroda சொல்வது போல இந்தியாவின் கிழக்கில் வசிப்பவர்கள் சீனர்களைப் போலவோ, மேற்கில் வசிப்பவர்கள் அரேபியர்களைப் போலவோ, தெற்கில் வசிப்பவர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போலவும் இருக்கலாம். ஆனால் இவர்கள் அனைவருமே ஆப்பிரிக்கர்களின் வழித்தோன்றல்கள்தான். அந்த வகையில் தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்களின் நேரடி தொப்புள் கொடி உறவுகள் எனலாம். தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போல கருப்பு நிறத்தை கொண்டவர்கள் என்ற கருத்தை நாம் எதிர்க்க வேண்டும் என்கிறது பாஜக. உண்மையில் நாம் இந்த கருத்தை எதிர்க்கக்கூடாது, அதை வரவேற்க வேண்டும். காரணம், அதுதான் உண்மை, அதுதான் வரலாறு. நம் நிறம் கருப்பு, நம் மூதாதையர் ஆப்பிரிக்கர்கள். கடவுளை நம்புவது தனிப்பட்ட நம்பிக்கை. அதன் அடிப்படையில் மனித இனத்தின் தோற்றத்தை தீர்மானிக்க முடியாது. அதற்கு ஒரு முக்கியத்துவமும் இல்லை. சாம் பிட்ரோடாவின் கருத்து மனிதகுலத்தின் தோற்றம் பற்றியதல்ல, இந்தியாவின் பல்வேறு இனம், மதம் தொடர்பானது. அவர் கருத்து சரியானதும் கூட. அவர் ஆப்பிரிக்காவின் வழித்தோன்றல்களே நாம் என்று சொல்லியிருந்தால் அது கூடுதலான ஒரு மதிப்பை கொடுத்திருக்கும். ஆனால் மதத்தின் பெயராலோ இனம் மொழியின் பெயராலோ எந்த ஒரு கருத்தையும் பகிர முடியாமல் இருக்கும் சூழலே அனைத்தையும் விட ஆபத்தானது. நமது மதம், இனம், மொழி, நம்பிக்கைகளை விட அறிவியல் உயர்வானது. அதைவிட அதை சொல்லும் கருத்து சுதந்திரம் மிக உயர்வானது. அதுதான் முக்கியம்.